நெஞ்சங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. ஒரு காமெடியாக வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து பார்த்தேன். அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோன்றியது. ஏன் வந்து இந்தியாவில் வந்து சில விஷயங்களை வந்து மாற்றவே முடியல? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் நம்ம எஜுகேஷனை வந்து ஒரு சவுத் கொரியா மாதிரி வந்து போக முடியல? இங்கே இந்த க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா ஏரியா, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த ஒரு க்ளீனினஸ், ஸோ இதெல்லாம் வந்து ஏன் நம்மளால் வந்து சிங்கப்பூர் மாதிரி வந்து இருக்க முடியல? ஏன் ஐரோப்பிய நாடுகள் போல் நம்மளால் வந்து சம்பளம் வந்து வாங்க முடியல? ஏன் இந்த ஏழ்மை வறுமை எல்லாமே வந்து இருக்குது? இன்னும் ஐம்பது கோடி பேர் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே தான் வந்து இருக்கிறாங்க. ஏன் வந்து இந்தியாவுடைய நிலைமையை வந்து நம்ம மாற்றவே முடியல? ஏன் இங்கே எல்லாருமே கடன் பட்டு லோன் பட்டு கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறோம்? ஏன் சைனாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து ஒரு மிகப்பெரிய என்டர்பிரனராக வந்து இருக்கிறாங்க? ஏன் அந்த மாற்றங்கள் வந்து இங்கே வந்து நடக்க மாட்டேங்குது? ஏன் இங்கே வந்து ரோடு சரியில்லை? ஏன் இங்கே வந்து குடிநீர் வந்து இல்லை? அப்படின்னு ஏன் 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 ஏன்னு நமக்கு நிறைய கேள்விகள் வந்து எழுது. அதுக்கு ஒரு ஷார்ட்ஸில் வந்து அருமையான ஒரு காமெடியான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இங்கே இந்திய அமைச்சரும் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. இந்த இந்திய அமைச்சர் அமெரிக்க அமைச்சரோட வீட்டுக்கு வந்து ஒரு தடவை போயிருக்கிறாரு. அப்போ வந்து அந்த வீட்டை பார்த்து அசந்து போயிட்டாரு. எல்லாமே வந்து ஹைடெக்காக வந்து கட்டியிருக்கிறாங்க. உள்ள எல்லாமே வந்து சென்சார் தான், இப்படி ஐஓடி கான்செப்ட் தான், இப்படி சொடக்கு போட்டால் லைட் எரியுது, அந்த மாதிரி பல டெக்னாலஜி வந்து அந்த வீட்டில் இருக்குது. அப்போ இந்திய அமைச்சர் வந்து சொல்கிறாரு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது, எப்படி இவ்வளோ பெரிய வீட்டை கட்டினீங்க, உங்களுக்கு இங்கே அமெரிக்காவில் வந்து எவ்வளவு தாங்க உங்களுக்கு சேலரி வந்து இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, அவர் சொன்னார், நான் வந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணுறேங்க, ஸோ அதே மாதிரி இந்த பின்னாடி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. பார்க்கும் பொழுது பெரிய பாலம். ஸோ அது வந்து பயங்கரமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு மிகப்பெரிய பாலம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க ரெண்டு மலைக்கு இடையில. அதை காமிச்சு வந்து சொல்கிறாரு, இந்த பாலத்தை வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்தேங்க, எனக்கு ஒரு கமிஷன் வந்து கிடச்சிச்சு, ஸோ அதை வச்சு தாங்க நான் அந்த வீட்டையே வந்து கட்டினேன். இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நான் அமெரிக்காவில் வந்து நிறைய இடங்களில் வந்து பாலங்களை வந்து கட்டியிருக்கிறேன், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறேன், அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் இப்படியான ஒரு ஹைடெக்கான ஒரு வீட்டை வந்து நான் கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படியா, ரொம்ப சூப்பராக இருக்குங்க, இது மாதிரி நானும் ஒரு வீடு கட்டணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அமைச்சர் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு வந்துடுறாரு. அதே மாதிரி இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு அந்த அமெரிக்க அமைச்சரை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ அவர் வந்து இந்தியா வராரு. இந்த இந்திய அமைச்சர் வீட்டில் தான் தங்குறாரு. தங்கும் பொழுது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், என்னங்க அன்னைக்கு என்னமோ ஒன்றும் இல்லாத மாதிரி கேட்டீங்க, இன்னைக்கு என்னங்க உங்கள் வீடு இவ்வளோ பெருசாக கட்டியிருக்கிறீங்க, நாங்கள்லாம் சும்மா போலையே, இவ்வளோ பிரம்மாண்டமான வீடு இந்தியாலையா, ஏ ஆச்சரியமாக இருக்குங்க, இது எப்படிங்க பாசிபிள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி வெளியில் கூட்டு போய் இந்த பக்கம் பாருங்க அப்படின்னு இருக்காரு. அவர் பார்த்ததும், என்னங்க ஒன்றுமே இல்லை, குண்டும் குழியுமா இருக்குது, ஏதோ ஒரு கட்டாந்தரம் மாதிரி இருக்குது அப்படின்னு உடனே, இல்லைங்க இப்போ நான் சொல்ல வரேன், அதை முதல்ல கேளுங்க, இந்த இடத்துல ஒரு பாலம் வந்திருக்கும், ஆனால் அதை நான் வந்து அதுக்கு அப்ரூவல் கொடுக்காம அந்த காசை வச்சு தான் என் வீட்டை கட்டினேன். ஏங்க இப்படித்தாங்க பொழைக்க கற்றுக்கணும். உங்களை மாதிரி என்னங்க நீங்கள் அந்த பெரிய பாலத்தை கட்டி வர கமிஷனர் தான் நீங்கள் வீடு கட்டுறீங்க. ஆனால் எங்களை பாருங்கள், அந்த பாலத்தை கட்டுற காசை வச்சே என் வீட்டை கட்டியிருக்கேன். அப்போ நாங்கள் எவ்வளோ அறிவாளிகள் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் அப்படின்ட்டு ஒரு ஷார்ட்ஸில் வந்து ரொம்ப நகைச்சுவையாக வந்து போட்டிருக்காங்க. அதுதாங்க யதார்த்தமான உண்மை. மக்கள் வரிப்பணம் மக்களுக்கு வந்து போய் சேர்வதில்லை. அதனால தான் இங்கே சில மாற்றங்கள் வந்து எப்பயுமே நடக்கிறதில்ல. நான் முன்பே குறிப்பிட்ட மாதிரி தான். ஸோ இன்னும் நல்லா ரோடு இல்லை, இன்னும் நல்லா தண்ணி வசதி வந்து இல்லை, இன்னும் பல இடங்களில் மின்சார வசதி இல்லை. ஏன் இங்கே கல்வி வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்து இருக்குது? ஏன் நம்ம வந்து தென்கொரியா மாதிரி நம்ம எஜுகேஷனில் வந்து டெவலப் ஆக முடியல? ஏன் நம்ம ஐரோப்பா நாடுகளுக்கு இணையாக வந்து சம்பளம் வாங்க முடியல? ஏன் சில நாடுகளில் இருக்கிற மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே இருக்க மாட்டேங்குது? ஏன் இன்னும் ஐம்பது கோடி மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி சில ஊழல் பெருச்சாளிகள் இருப்பதன் காரணமாகத்தான். ஸோ ஆகவே இங்கே மாற்றம் நிகழணும் அப்படின்னா மாற்றத்தை நம்மிலிருந்து தான் வந்து தொடங்கணுங்க. ஸோ அந்த ஷார்ட்ஸ் வந்து சின்ன ஒரு முப்பது நிமிஷம் சி சாரி ஒரு முப்பது செகண்டு தான் அந்த ஷார்ட்ஸு. பட் அதில் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுச்சு. ஏன் அப்படின்னா இங்கே மக்கள் வரி பணத்தை கொள்ளையெடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கிறனால தான் இங்கே இவ்வளோ பெரிய நாடு இரு நாடாக இந்தியா இருந்தாலும் அது வந்து நம்மளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ மாற்றம் கண்டிப்பாக வரும். இனி வரக்கூடிய நாட்கள் வந்து இளைஞர்கள் வந்து எல்லாம் விழிப்புண இருக்கிறாங்க. கண்டிப்பாக டெஃபினெட்லி நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். நம்மளும் வந்து உலக அளவில் வந்து பொருளாதாரத்தில் வல்லரசு நாடாக மாறுவோம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதை மட்டும் எப்பயுமே மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.